மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிறார் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பு நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேங்க தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆளாக்கப்படுறாங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது இந்த மே மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப் போகுது இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு மே பதினெட்டாம் தேதி ராகவேது பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு அது மட்டும் இல்லாமல் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை எல்லாமே இருக்கிறதுனால இந்த வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதின் ரசிக்காக

மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு இருக்கிறீங்க எப்படியா அந்த கடன் பிரச்சனை மட்டும் கொஞ்சம் வெளியே இருந்து வந்துட்டுன்னா போதும் சாமி எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் கடன் ஒரு மூணு லட்சம் இருக்குது அஞ்சு லட்சம் இருக்குது இதை மட்டும் கட்டி முடிச்சுட்டுனா போதும் அப்படின்னு நிறைய வந்து நான் சிக்கிற சொல்கிறீங்க வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு நீங்கள் நிச்சயமாக போகிற போக ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வந்து வக்ரணவர்த்தியாக வந்திருக்காரு கண்டிப்பாக இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மிதனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உனக்கு கூடியே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்கு அவமானப்படுத்துவருக்கும் உங்களுக்கு கூடுற கணப்பில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்கள் என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மனால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை மாதிரி இந்த செஞ்சுட்டு சொல்லிக்காட்டுற பழக்கம் என்னைக்குமே உங்களுக்கு கிடையாது முதன ராசிக்காரங்களுக்கு கர்மச்சனியை ஆரம்பிச்சிருச்சு கர்மச்சனியை நினச்சி நிறைய முதுராசிக்காரங்களால்

வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க கிடைக்க சம்பளத்தை வச்சு போயிட்டு வந்துருப்பீங்க ஆனால் நீங்கள் படிச்ச படிப்புங்கிறது வேறே யாருக்கும் உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேற ஒன்றா இருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சனி சனிபகினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இள வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் ஈரோப்பகல் பக்கம் உழைச்சிட்டு இருந்துருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சி வேலை செஞ்சு வந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சிக்கலையும் குழப்பத்திலும் அதிகமாகவே இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஆயிடுது ஆனால் அதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் திருமணமாகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தானாகவே உங்களை தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த மிதனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரின் தப்பா பேசுகிறேன் நினச்சிடுவாங்களா இல்லை ஊருக்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே நிறைய மிதனாசிக்காரம் இதை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார காலகட்டத்தையும் பொருளாதார சூழ்நிலை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்கத்திற்காக இயங்கிய மிதனாசி நேர்கள் பார்த்தீங்கன்னா நான் எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது ஏ நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நிறைய முதல் நாசிக்காரங்க ஃபீல் இருப்பீங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குருபெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே ஆகி உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மிதன ராசிக்காரங்க தான் ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க திடீர்னு ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு ஒரு மனக்கசப்பு இதன் மூலமாக வந்து பிரேக்கப் ஆகிரும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு ஒத்துக்கே ஓகே சொல்ல மாட்டாங்க ஏன்னா கேஸ்ட்டு வேறு வசதி இல்லை வேலை இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி தட்டி கழிச்சிடுவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கலை வந்து கடந்த காலகட்டங்களில் காதலில் மிதன ராசிக்காரன் சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்க வாய்ப்புகளே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் குடும்பத்தில் உங்களுடைய நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் கடினமான முடிப்பீங்க பேச்சு திறமையால் நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொழிலான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மிதுனாசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப் போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையப்போகுது இனி வரக்கூடிய நாட்களில் மிதனாசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் வீடு கட்டிட்டான் கல்யாணம் சொத்து பத்து வாங்கி போட்டான் அப்படின்னா வந்து அதிகமாக வந்து வன்மத்தை தான் செலுத்த போறாங்க உங்க சொந்தக்காரன் எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேச போறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற தரக்கூடிய வாழ்நாட்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் ஒரு ஏழு மாதங்களில் மிருநாசிக்கார்கள் வாழ்க்கையில் நம்ம சொன்னது எல்லாமே போகுது முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க எதாவது மிதுர் எல்லாத்தையுமே ஈஸியாக நம்பிடுவாங்க எல்லாருமே வந்து வெளுத்ததெல்லாம் பாடுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து கேரக்டராக இருக்கிறவங்க தான் மிதுன் ஆனால் அவங்க தப்பான நபராக இருந்தாலுமே கூட யதார்த்தமாக எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் கடைசியில் கொண்டு வந்து விட்டுறது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா ரகசியத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க வீட்டில் கூடிய பேரண்ட்ஸும் இல்லை வீட்டில் கூடிய நபர்கள் மனைவி குழந்தைகள் மட்டும் இந்த ரகசியத்தை சொல்லி பழகுங்க உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு உறவு ஒன்று வரப்போகுது அந்த உறவு வந்து உங்களுடைய நண்பராக இருக்கலாம் இல்லை காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் இவர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது இப்போ நீங்கள் கீழே இருந்தீங்க அப்படின்னா இந்த உறவு ஒன்று வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஹையான பொசிஷனுக்கு கண்டிப்பாக தூக்கிட்டு போவாங்க அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தவறான நண்பருடைய செயற்கை பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கண்டிப்பாக இவங்க உங்களை கண்டிப்பாக கீழே கொண்டாந்து விட்டுருவாங்க இந்த மாதிரி மது போதை இந்த மாதிரி தவறான தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபடக்கூடிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே நீங்கள் முன்னேற முடியாது இதிலிருந்து நீங்கள் விடுபட்டால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் மற்ற ராசிக்காரன் மாதிரி நீங்களும் நல்லபடியாக வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது